நீண்ட காலத்திற்கு முன்பு புத்தர் ஒரு ஞானி மற்றும் கருணையுள்ள குரங்கு ராஜாவாக பிறந்தார். அவர் பல குரங்குகளுடன் ஒரு காட்டில் வாழ்ந்தார். காட்டில் ஒரு அழகான நதியும் இதுவரை யாரும் ருசித்திராத இனிமையான மாம்பழங்களைக் கொண்ட ஒரு மரமும் இருந்தது. ஒரு நாள் ஒரு மனித ராஜாவும் அவரது வீரர்களும் காட்டிற்கு வந்தனர்.
இந்த மாம்பழங்கள் மிகவும் சுவையாக உள்ளது. இவை அனைத்தும் நமக்கு வேண்டும். இந்த குரங்குகளை காடுகளை விட்டு விரட்டுங்கள்.
நம்ம எல்லாரையும் இந்த காட்டை விட்டு விரட்ட போறாங்க. நான் மூங்கில் மரத்தை வளைச்சு கெட்டியா புடிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் அந்த மூங்கில் மரத்து மேல பாலம் மாதிரி ஏறி இந்த காட்டை விட்டு பாதுகாப்பா ஓடிருங்க.
ஏ குரங்கு ராஜா, எந்திரி மேலவா. நீ ஏன் உன் உயிரை பணயம் வைத்து எல்லாரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்க? நீ ராஜா, உன் உயிருதான் முக்கியம் என்று உனக்கு தோணலையா?
இல்ல, தோணல. ஒரு உண்மையான தலைவனுக்கு அவன் உயிர் முக்கியம் இல்ல, அவனோட மக்களோட உயிர் தான் முக்கியம். நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் என்னோட மக்களை காப்பாத்திட்டேன்.
குரங்கு ராஜா, உன்கிட்ட இருந்து ஒரு நல்ல தலைவனா எப்படி இருக்கணும்னு கத்துக்கிட்டேன். நீ இப்போ உயிரோட இல்ல, நீ கவலைப்படாத. நான் இனிமேல் ஒரு நல்ல தலைவனா உன்னோட மக்களையும் என்னோட மக்களையும் நல்லா பாத்துக்குவேன்.